அன்பிற்கினிய பக்த கோடிகளே, கருவடிக்குப்பம் மேயர் நாராயணசாமி நகரிலே புதுச்சேரி மாநிலத்தில் அமைந்துள்ள பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய மகாவாராகி அன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்குண்டான மகா கும்பாபிஷேகத்தினுடைய பிரசுரம் இங்கே இருக்கிறது. பக்த கோடிகள் என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அன்னைக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறும் மகா கும்பாபிஷேகத்தில் பங்கேற்று அன்னையின் அருளை பெறுமாறும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பீடாதிபதியான ஸ்தாபகரான சிவஸ்ரீ Narayan jeevandha swamygal தங்களிடம் அன்புடன் வேண்டுகிறேன். அனைவரும் வாங்க, அன்னை வாராகியின் அருள் பெறுக என்று உங்களை மீண்டும் ஒரு முறை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.